Episode 4. Tuition நடக்கும் அந்த வீட்டில் பெரும்பாலும் யாரும் இருக்க மாட்டார்கள். மாலதிக்கு அம்மா மட்டும்தான். அவரும் பணி முடிந்து வருவதற்கு தாமதமாகும். அந்த இடைவேளையில் மாலதி தனது பாலியல் இச்சையை கமலை கொண்டு தீர்த்து கொண்டிருந்தாள். டியூஷன் முடிந்ததும் அன்று மாலதியை ருசித்துக் கொண்டிருந்தான் கமல். மாலதி அவனை மோகத்துடன் பார்த்து கொண்டிருக்க அவனும் அவளின் தேவைகளை தீர்த்து கொண்டிருந்தான். சட்டென்று மாலதிக்கு மூடேறிவிட அவனை தன் மீது இழுத்து போட்டுக்கொண்டு அவனை ஆசையாக பார்த்தாள். அப்போது கமல் மாலதியிடம் கேட்டான்.
நான் கண்டிப்பா ஹோம்ஒர்க் பண்ணித்தான் ஆகணுமா டியூஷன் மேடம்?
அதை கேட்டு சிரித்தாள் மாலதி. உனக்கு ஹோம்ஒர்க் பண்ண பிடிக்கும் தானே? ரொம்ப பிடிக்கும் என்று தன் செயலை தொடங்கினான் கமல். அப்படியே மாலதியின் கருவிழிகள் மேலே சொருக அங்கு நடந்து கொண்டிருப்பதையெல்லாம் கதவு இடுக்கு வழியே பார்த்து கொண்டிருந்தான் கண்ணன். KAMA SUTHRA என்னும் புத்தகத்தில் அவன் படித்ததெல்லாம் அப்படியே மனதில் நிலைத்துவிட அதில் எந்த பொசிஷனை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி பார்த்தான். பிறகு பருவ மோகம் அவனுக்குள் கொழுந்து விட்டு இருந்ததால் கதவை தள்ளிக்கொண்டு அறைக்குள் நுழைந்தான். அந்த அறையின் தாழ்பாள் அத்தனை பலமானது அல்ல. மாலதியும் கமலும் அதை எதிர்பார்க்கவில்லை. இருவரும் திகைத்து போய் அப்படியே கண்ணனை பார்க்க அவனும் சிறிய இதழ் முறுவல் செய்தான். அதோடே நிறுத்தாமல் பின்னே திரும்பி கதவையும் சாத்தி தாழிட்டான். டேய் கண்ணா, நீ எப்படி இங்க வந்த? முதல்ல வெளியே போ. எதுக்கு தாழ்பால் போடுற? உன்னை யார் இங்க வர சொன்னது? உனக்கு தான் டியூஷன் முடிஞ்சிடுச்சுல்ல? மாலதி பதட்டத்தில் அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்டாள்.
அவனுக்கு நம்ம விஷயம் தெரியும்.
அவளை தடுத்த கமல் சொன்னான். கமல் சொன்னதை கேட்டதும் மாலதிக்கு மேலும் திகைப்பு ஏறியது. கமல், என்ன சொல்ற? அவனுக்கு தெரியுமா? எப்படி? நீ சொன்னியா? நீ நம்ம ரகசியத்தை வெளியே சொன்னியா? இன்னும் மாலதியின் குரலில் இருந்த படபடப்பு அடங்கவில்லை. கமல் இல்லை என்பது போல தலையசைத்து விட்டு கண்ணனை பார்த்துவிட்டு கேட்டான்.
கண்ணா, உனக்கு என்னதான் வேணும்?
அதற்கு கண்ணன் தன் கையிலிருந்த KAMA SUTHRA புத்தகத்தை எடுத்து அவர்கள் இருவருக்கும் காட்டினான்.
எனக்கு இதுல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு, சொல்லிக் கொடுங்க மாலதி.
ஒருவித மார்க்கமான சிரிப்புடன் கேட்டான். மாலதிக்கு அவன் என்ன எதிர்பார்க்கிறான் என்று புரிந்துவிட்டது. அவனையும் ஆட்டத்தில் சேர்த்து கொள்ளும்படி கேட்கிறான். அதை புரிந்து கொண்டவள் பெருமூச்சு விட்டுவிட்டு கமலை வெறுப்புடன் பார்த்தாள். அவள் பார்த்த பார்வை, இது நம்மோட போயிருக்கணும், இப்ப பாரு தேவையில்லாம கண்ணனும் என்பது போல இருந்தது. அதே நேரம் அறையின் கதவுகள் அருகில் நின்று கொண்டிருந்த கண்ணன் தனது உடையை கழற்றி பிறந்த மேனியாய் நிற்க அதை பார்த்ததும் மாலதிக்கு ஆசை தாவியது. தன்மேல் அமர்ந்திருந்த கமலை கீழே இறக்கி விட்டுவிட்டு கட்டிலில் அமர்ந்தவள் எழுந்து சென்று கண்ணனிடம் சென்று முத்தமிட்டபடி பேசி ஐஸ் வைத்தாள். இங்க நடக்கிறத வெளியே சொல்லிடாத கண்ணா, இது நம்ம 3 பேருக்கு மட்டும்தான்.
நம்ம 3 பேரும் ஜாலியா இருக்கலாம், சரியா? கண்ணன் அவள் சொல்வதையெல்லாம் கேட்கவில்லை. அவளுடைய பொன் மேனியை மட்டுமே அவன் கண்கள் ஆசையாய் பார்த்து கொண்டிருந்தது. அதன் பின் அவளை முதன் முதலில் அவன் தொட்டபோது அவன் உடலில் ஒரு மின்சாரம் பாய்ந்தது. கண்ணனின் ஆசையை புரிந்து கொண்ட மாலதி அவனுக்கு இணங்கி கொடுப்பது போல அவன் அருகில் நெருங்கி நின்றாள். அப்போது அவன் ஒரு பசியில் இருக்கும் புலி போல அவளை அத்தனை வேகமாக முத்தமிட்டான். அவளது இதழை கவ்வினான். அதையடுத்து மாலதியை அப்படியே தூக்கி கொண்டு கட்டிலில் கிடத்தினான். கமல் அங்கு இருப்பதையெல்லாம் கண்ணன் பொருட்படுத்தவே இல்லை. அவளை படுக்க வைத்துவிட்டு முதல் முறை என்பதால் அவனுக்கு சற்று குழப்பமாக இருக்க அனைத்தையும் மாலதியே முன்னெடுத்து செய்தாள். அவசரப்படாத கண்ணா, உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் போல, நானே உனக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரேன். மாலதி அவனுடைய கன்னத்தில் முதலில் முத்தமிட்டாள். பிறகு அவனது இதழை கவ்வி அவனது உதட்டையும் நாவையும் சுவைத்தாள். அதில் துடிதுடித்து போனான் கண்ணன். கண்ணனின் உடலை தனது நாவால் தீண்டி அவனுடைய உணர்வுகளை கிளர்ந்தெழ செய்து தீப்பிடிக்க செய்தாள். பிறகு அவனை கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்க தொடங்கினாள். இருவரும் கூடி ஒருவரை ஒருவர் உச்சம் பெற்று ஓய்ந்து சாய்ந்து விழுந்தனர். முதல் முறை என்பதால் கண்ணன் அதீத உற்சாகத்தில் கிடந்தான். அந்த இன்பம் ஒரு அசூர இன்பம், எளிதில் எதிலும் கிடைத்து விடாது, அபூர்வமானது என்பதை கண்ணன் அப்போது முதல் முதலில் உணர்ந்து கொண்டான். மாலதியின் உடலில் எத்தனை மாயங்கள் இருக்கின்றன, அவள் பெண்மையில்தான் எத்தனை கதகதப்பு இருக்கிறது. அத்தனையும் அனுபவித்தான் கண்ணன். KAMA SUTHRA புத்தகத்தில் போடப்பட்டிருந்தது போல அவன் அவளை ஆசை தீர ருசித்தான். 12வது படித்துக் கொண்டிருந்த போது முதன்முறை ஒரு பெண்ணை தொட்ட அந்த காட்சிதான் அப்போது 30 வயது கண்ணனின் கனவில் தெரிந்து கொண்டிருந்தது. என்னங்க எழுந்துருங்க, டைம் ஆகுது பாருங்க, எழுந்துருங்க, ஆபீஸ் போகலையா, சீக்கிரம் கிளம்புங்க. வளர்மதி அவனை போட்டு உழுக்க அழகான கனவில் காம விளையாட்டு விளையாடி கொண்டிருந்த கண்ணன் மெல்ல கண்களை விழித்தான். நள்ளிரவு தான் கள்ளத்தனமாக கடற்கரையில் சங்கீதாவுடன் சங்கீதம் பாடிவிட்டு வந்திருந்தவன் நடுராத்திரியில் சத்தமின்றி வீட்டுக்குள் நுழைந்து படுத்து விட்டான்.
என்ன வளரு இவ்வளவு சீக்கிரம் எழுப்புற? நைட்டு எவ்வளவு வேலை தெரியுமா?
தூக்கத்தில் உளறினான் கண்ணன். என்னது, நைட்டெல்லாம் வேலையா? அப்படி என்ன வேலை? ஏன் கூட தானே இருந்தீங்க? வளர்மதி சந்தேகத்துடன் கேட்க வேறு பக்கம் திரும்பி படுத்தவன் சட்டென்று கண்களை திறந்து
ஆஹா, அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமே
என யோசித்தான். பிறகு சமாளிப்பதற்காக அவளை திரும்பி பார்த்து மோகத்துடன் கண்ணடித்தான்.
நைட்டு செஞ்ச வேலை உனக்கு ஞாபகம் இல்லையா? மறந்துடுச்சுன்னா நான் வேணா செஞ்சு காட்டுறேன்.
கண்ணன் ஆசையாக மேலே எழுந்து அமர அப்போது அவனை ஒரு புழு போல கண்டு அருவருப்பாக தள்ளி நின்றாள் வளர்மதி. என்னங்க சும்மா இருங்க, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? பெருமாளுக்கு விரதம் பிடிச்சிருக்கேன். அந்த ஆசையோட நீங்க என்னை தொடவே கூடாது.
வழக்கம் போல் தனது பக்தியை வெளிக்காட்டினாள் வளர்மதி. அதையெல்லாம் தினம் தினம் கேட்டு அலுத்து போயிருந்த கண்ணன் பெருமூச்சு விட்டான்.
இன்னைக்கு என்னடி விரதம்? ஏண்டி இந்த வயசுல விரதம் இருந்து நீ என்ன கைலாசத்துக்கும் வைகுண்டத்துக்குமா போக போற? எல்லாம் இருக்கும் போதே அனுபவிச்சிடணும் வளரு, புரியுதா?
கண்ணன் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு புலம்பினான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, சும்மா இருங்க. எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தான் நான் பண்றேன். உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நம்ம பெரிய வீடு கட்டணும், நம்ம பாப்பாக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், எவ்வளோ இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம விரதம் இருந்து வேண்டுனாதான் முடியும். உங்களை மாதிரி எல்லாம் என்னால இருக்க முடியாது. எனக்கு என்னோட விரதம் தான் முக்கியம். கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டாள் வளர்மதி. அவளை முறைத்து பார்த்தான் கண்ணன்.
அப்ப ஏன் ஆசையை நான் எங்க போய் தீர்த்துக்கிறது? நானும் மனுஷன் தானடி.
அவன் என்னமோ ஏகபத்தினி விரதன் போல சீன் போட்டுக் கொண்டிருந்தான். அவனுடைய நிலைமையும் வளர்மதிக்கு புரிந்தது. அவளுக்கு என்ன நினைப்பு என்றால், தனது கணவன் கண்ணன் தன்னை தவிர வேறு ஒரு பெண்ணின் நிழலை கூட தொடமாட்டான், அவ்வளவு ஏன் ஆபாச படங்களை கூட பார்க்க மாட்டான் என்பதுதான் அவள் கட்டமைத்து வைத்திருந்த எண்ணம். ஆனால் அவனோ திருட்டு பூனையாக பல இடங்களில் பால் குடித்திருப்பது அவளுக்கு தெரியாது. தெரிந்தால் பத்ரகாளி ஆகிவிடுவாள். அதான் வாரத்துக்கு 2 நாள் இருக்கே, அது போதாதா? நேத்து நைட்டு என்னைய என்ன பாடுபடுத்துனீங்க, வலிக்குது தெரியுமா? சரி சரி, ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, கிளம்புங்க, நான் பிள்ளைய கூட்டிட்டு கோயிலுக்கு போகணும். வளர்மதி சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட கொட்டாவி விட்டு சொரிந்தபடியே எழுந்து நின்றான் கண்ணன். அப்போது ஹாலில் இருந்த கண்ணனின் மொபைல் ஒலித்தது. போன் செய்தது என்னவோ சங்கீதா தான். ஹாலுக்கு வந்த வளர்மதி கண்ணனின் போன் அடிப்பதை பார்த்து அதை எடுத்து பார்த்து கத்தினாள். என்னங்க உங்களுக்கு போன்?
இத வரேன்.
அவனும் ஹாலை நோக்கி வருவதற்குள் வளர்மதி அந்த காலை அட்டன் செய்து ஸ்பீக்கரில் போட்டாள். வளர்மதிக்கு அப்படித்தான் போன் பேச தெரியும், காதில் வைத்து பேசவே மாட்டாள். அவள் ஸ்பீக்கரில் போட்டதும் அந்த பக்கம் சங்கீதா எதிரே யார் இருக்கிறார்கள் என்று தெரியாமல் பேச ஆரம்பித்தாள். Hi Kannan, I am waiting for you. I want to hug you. My lips are waiting for you. ஆங்கிலத்தில் ஏகபோகமாக சங்கீதா காதல் பாஷை பேச அதையெல்லாம் கேட்ட கண்ணன் ஹாலுக்கு வருவதற்கு முன்னே திகைத்து போய் விட்டான்.
ஐயோ, இந்த சங்கீதா போட்டு உடைச்சிட்டாலே என்ன ஆக போகுதோ?
வேகமாக ஓடி வந்த கண்ணன் வளர்மதியின் பின்னே வந்து நிற்க அவளோ கண்ணனை திரும்பி பார்த்து முறைத்தாள். தான் பேசியதற்கு பதில் ஏதும் வராததால் சங்கீதா மீண்டும் பேசினாள். Kannan, are you there? Did you remember the last? பதறிப்போன கண்ணன் வளர்மதியின் கரத்தில் இருந்த போனை பிடுங்கி கட் செய்தான். ஆனால் வளர்மதி கண்ணனை அதே பார்வைதான் பார்த்து கொண்டிருந்தாள்.